Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான செம்மண் பூமி தோட்டம், ஐந்து ஏக்கர் தென்னந்தோப்பு மாந்தோப்புடன் விற்பனைக்கு வந்திருக்கு. பஞ்சாயத்து தார் சாலை முகப்பிலேயே அமைஞ்சிருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுமாதிரி நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. பாருங்கள், இது பஞ்சாயத்து ரோடு. ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மறுபடியும் ஒரு முப்பது நாற்பது அடி அகலம். இந்த இடத்துல வந்து ரோடு பேஸ்கிட்டேயே இடம் இன்னும் எம்டியாக இருக்குது. அவங்களுடைய பட்டா நிலம் முப்பது அடிக்கு மேலே தள்ளி தான் வருதுங்க. முப்பது நாற்பது அடியே வரும். அதை விட்டுட்டு தான் கல் போட்டிருக்காங்க. நாளைக்கு ரோடு அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணால் கூட நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவ்வளோ இடம் ரோட்டு சைடு உள்ள ரோடு இடம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தார் சாலைங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் டு திருச்சி போகக்கூடிய மெயின் ரோடுங்க. அதாவது நாமக்கல் வளையப்பட்டி அடுத்த தொட்டியம் முசிறி வழியாக திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஐந்து நிமிட தொலைவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பக்கங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். பைபாஸில், மெயின் பைபாஸில் இருந்து, அதாவது ஏ தொட்டியம் பக்கமாக இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. தொட்டியத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து நிமிட தொலைவிலேயே அமைஞ்சிருக்கு. போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை. மெயின் ரோட்லேருந்து தார் சாலையில் போய்ட்டு தார் சாலையில் வந்துடலாம். அந்த தோட்டத்தில் உள்ள பண்ணை வீடு தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆல்ரெடி அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா பண்ணை பார்த்துக்கிறதுக்காக வேண்டி இந்த தோட்டத்தை பா பார்த்துக்கிறதுக்காக பண்ணையாள் இதில் தங்கி பார்த்துட்ருக்காங்க, தண்ணீர் பாய்ச்சுறாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா சுற்றிலும் கம்பி வேலி அமைக்கப்பட்டு கேட் வசதியோடு நீட்டாக இருக்குங்க தார் சாலையிலேருந்து. அது மாதிரி அந்த வீட்டுக்கு பேக் சைடில் பாருங்களேன், பெரிய குட்டை தேக்கி வச்சுருக்காங்க. தண்ணீர் வந்து இதில் ஸ்டோரேஜ் பண்ணி மரங்களுக்கெல்லாம் பாய்ச்சிட்ருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டு போர் இப்போ வந்து ஓடிட்டுருக்கு. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட நாலு போர் இருக்குங்க. இதில் நான்கு போர் போட்டு வச்சுருக்காங்க. அதில் இரண்டு போர் போர் தான் இப்போ பாருங்கள் ஆல்ரெடி தண்ணீர் வந்து ஓடிக்கிட்டுருக்கு. இதில் ஸ்டோரேஜ் பண்ணி மறுபடியும் இங்கேருந்து எல்லா மரங்களுக்கும் தண்ணீர் பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு காப்பு ஓரளவுக்கு சுமாராக நல்லாவே இருக்குங்க. மேற்கொண்டு நல்ல மாதிரியே பராமரிப்பு சேர்த்தோம்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்குங்க. பாருங்கள், அந்த தண்ணி தொட்டி ஒட்டியாக பாருங்கள், தென்னை மரத்தில் எப்படி காப்பு நல்லா இருக்குங்க.
இன்னும் கொஞ்சம் நம்ம இதுக்கெல்லாம் எருவு ஊட்டச்சத்துலாம் கொடுத்து வச்சோம்னாக்கா இன்னும் காப்பு சிறப்பாக சூப்பராக வந்துடும். ஏன்னா நல்ல செம்மண் பூமிங்க. பாருங்கள், சில மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்து ஆண்டு கால மரங்கள் இருக்குது. அது எல்லாமே பாக்கி நிறைய மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இளம் வயது மரங்க, எல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே இருக்கும். அது மாதிரி வீடு வசதி போனால் வந்தால் தங்கிக்கிற அளவுக்கு நீட்டான வீடு வசதியோட செம்மண் பூமி தோட்டங்க, அருமையாக இருக்குது. அங்கே தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய சொந்த லேண்டுலேயே வந்து பாதை அமைச்சு வச்சுருக்காங்க. நீட்டாக நம்ம இங்கே பண்ணை வீடு வர்ற வரைக்கும் நீட்டாக அருமையாக அமைச்சிக்கிறாங்க. தேவைப்பட்டால் நம்ம அங்கே ரோடுக்கு பக்கத்துலேயே கூட இன்னொரு வீடு கூட நம்ம அங்கே அமைச்சிக்கலாங்க, தார் சாலை பக்கத்துலேயே கூட. பாருங்கள், இந்த மரத்தெலாம் பாருங்களேன் எப்படி காய் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் இப்போ தான் வந்து முத்த காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முற்றிய தேங்காயெல்லாம் ஒரு நான்கு லோடு ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் வெட்டி லோடு ஏற்றிட்டாங்க. பார்த்திங்கன்னா ஒரு வார காலம்தான் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நிறைய மரத்தில் முற்றிய தேங்காய்கள் எல்லாமே அறுவடை செய்துட்டாங்க. சுற்றிலும் கம்பி வேலி அமைச்சிருக்காங்க, கல் நட்டு கம்பி வேலி அமைச்சிருக்காங்க. கேட் வசதியோடு நீட்டாக இருக்குது, பாதுகாப்பு வசதி இருக்குங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இரண்டு இலவச மின்சார வசதி இருக்குங்க. நான்கு போர் இருக்குது, இரண்டு இலவச மின்சார வசதி இருக்குது. ஒரு சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை ஹெச்பி சர்வீஸு, இன்னொன்று அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் வசதியோடு அமைஞ்சிருக்கு. அருமையான தென்னந்தோப்புங்க. உங்களுக்கு வருமானம் வந்து வருடம் மூலம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம சொந்தமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கெலாம் தேங்காயெல்லாம் நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, முப்பது ரூபா அந்த மாதிரி நல்ல ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. இதுலேயே வந்து பார்த்திங்கனாக்கா பெரிய மாமரங்கள் இருக்குங்க. ஆல்ரெடி அதில் வந்து வெரைட்டிஸ் மாமரம் நிறையா இருக்குது. அதுலேயும் வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா அறுவடை முடிஞ்சதுங்க. மாமரம்னு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு வரலாம். கிட்டத்தட்ட இது பார்த்திங்கன்னா ஒரு முப்பது மரம் நாற்பது மரம் இருக்குங்க. நல்லா காப்புல உள்ள மரம், பெரிய மரங்கள் இருக்குது. அதனால் நல்ல தோட்டம். இந்த தோட்டம் வேணும் அப்படிங்கிறவங்க என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் மறக்காமல் பார்த்துருங்க, ஒரு ஒரு டிஸ்கிரிப்ஷனும் மறக்காமல் பார்த்துருங்க. இதனுடைய நிலை விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலை நாற்பது லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. தார் ரோடு பாயிண்ட்டுங்க. அதே வந்து ஃபிக்ஸட் கிடையாது. உங்களுக்கு இடம் இது பார்த்து பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போகலாம், டைரெக்டு ஓனர்கிட்டே இருக்குது. நேரடி செல்லர்ஸ்கிட்டே உட்காந்து பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல காப்புள்ள மரங்கள் இருக்குது. சில மரங்களாக காப்பு குறைவாகவும் இருக்குங்க. அதுக்கெலாம் நம்ம வந்து நல்ல மாதிரி உரங்கள் வச்சுட்டு அருமையாக காப்பு கொண்டு வந்துடலாம். ஏன்னா எல்லாமே இளம் மரங்க பாருங்களா. இன்னும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபது முப்பது ஆண்டுகளுக்கு மேலே காய் காய்க்கும். அதனால் நல்ல இளம் மரங்கள் எல்லாமே.
நல்ல மாதிரியான சொத்து, சூப்பரான செம்மண் பூமி, அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. வேணும்னு விருப்பப்பட்டீங்கனாக்கா ஃபோன் பண்ணுங்கள். அழகாக வாங்கி போட்டுட்டு ஒரு ஆள் வச்சிட்டோம்னா கூட உங்களுக்கு ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்குங்க. சூப்பரான சொத்து. அது மாதிரி நிறைய தோட்டங்கள் நம்ம கைவசம் இருக்குங்க. வீடியோ சில தோட்டங்களை வந்து வீடியோ போடாமல் இருப்போம், அப்லோடு செய்யாமல் இருப்போம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்மகிட்ட அது மாதிரி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் கூட இருக்குங்க, அவைலபிள் இருக்குது. இல்லை ரொம்ப குறைஞ்ச விலையில இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பருக்கு லைனில் வாங்க, வாட்ஸ்அப்பில் வாங்க. வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணுனாலும் நம்மகிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம் ஏக்கர் அப்படி இந்த மாதிரி பெரிய பெரிய அளவில் தேவைப்படுதுனாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்மகிட்ட நிறைய இருக்குங்க. பார்த்துட்டு அருமையாக ரேட்டு ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் எல்லா விவரத்தையும் சொல்கிறேன். அது மாதிரி இந்த லேண்டு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா நேரடியாக ஃபோன் பண்ணுங்கள். டைரெக்டாக சைட் விசிட்டு காட்டுறோம். பார்த்துட்டு ரேட்டு அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. அருமையான செம்மண் பூமி தோட்டம், தார் ரோடு பாயிண்ட் முகப்புலேயே இருக்குது. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.